நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, மண்ணை கவ்விய பாகிஸ்தான், மாபெரும் வெற்றி பெற்ற ஆப்கானிஸ்தான், உடையை உருவிக்கொண்டு பாகிஸ்தான் ராணுவ வீரர்களை விரட்டி அடித்த தாலிபான்கள், கத்தாரிடமும் சவுதி அரேபியாவிடமும் ஓடி போய் காப்பாற்ற சொல்லி கெஞ்சிய பாகிஸ்தான். ஸ்பீகன் போல்டாக் என்ற மாவட்டத்தில் பாகிஸ்தான் படை வீரர்களும் ஆப்கானிஸ்தானுடைய படை வீரர்களும் ரெண்டு பேரும் மோதி கொண்டார்கள். உங்க எல்லாருக்குமே தெரியுமே, தெருக்கி தாலிபான் மீது பாகிஸ்தானுடைய விமானங்களும் மற்றும் ஏவுகணைகளும் கொண்டு தாக்கி எங்க நாட்டில் வன்முறையை ஏவுறீங்களா, எல்லை தாண்டி பயங்கரவாதத்தை கட்டமைக்கிறீங்களா, உங்களை விடவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கந்தகாருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தாலிபானுடைய, அதாவது தெருக்கி தாலிபானுடைய முகாம் மீது தாக்குதல் தொடுத்தாங்க. அந்த தாக்குதல்ல யாரும் உயிரிழக்கல. ஆனா தெருக்கி தாலிபானுடைய கட்டமைப்புகள் சேதமடைந்தது. அந்த தருணத்துல ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் முஸ்டாக் அவர்கள் நம்ம நாட்டில் தான் இருந்தாரு. எல்லை தாண்டி பாகிஸ்தான் தாக்குதல் நடத்துறதுக்கு நம்ம நாட்டில் இருந்தே கண்டனத்தை பதிவு செய்தாரு. தாலிபான்களும் பாகிஸ்தானியர்களும் சண்டை போட போறாங்க அப்படின்னு எண்ணிய பிறகு, ஆனா ஆப்கானிஸ்தான் கிட்ட வந்து விமானங்கள் கிடையாது, ஏவுகணைகள் அதிகமாக கிடையாது. அவங்க கொரில்லா போர் முறை தான் செய்வாங்க. ஆனா பாகிஸ்தானை எப்படி எதிர்கொள்வாங்கன்னு தெரியலையே. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் சொந்த நாட்டு மக்களை வறுமையில வச்சுட்டு சீனா கிட்ட ஏகப்பட்ட ஆயுதங்களை வாங்கி குவிச்சிருக்கிறான். அதனால ஆப்கானிஸ்தான் இந்த போர்ல வெற்றி பெறுமா அப்படின்னு நினைக்கின்ற இந்த தருணத்துல இந்த ஸ்பீகன் போல்டாக் என்ற மாவட்டத்துல பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் மோதிக்கொண்டிருக்கின்றார்கள். மொத்தத்துல ஆப்கான் பகுதியிலிருந்து பதினைந்து ராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள், நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். ஆனா அதுவே பாகிஸ்தான் பகுதியில வந்து ஐம்பத்தெட்டு பேர் ராணுவ வீரர்கள் உயிரிழந்திருப்பதாக பாகிஸ்தான் சொல்லுது. இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து காயமடைந்திருக்கின்றார்கள் என்று பாகிஸ்தானே சொல்லுது. அப்படின்னா ஆப்கானிஸ்தான் தரப்புல எவ்வளவு பேரை பாகிஸ்தான் வீரர்களை கொன்னுட்டேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருப்பாங்க. அந்த செய்தி நமக்கு கிடைக்கலனா கூட பாகிஸ்தானுடைய பல ராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. எதை வச்சு சொல்றீங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தெருக்கி தாலிபானுக்கு ஆதரவாக தாலிபான்கள் களத்துல இறங்கினாங்க. அப்படி களத்துல இறங்கின பிறகு ரெண்டு பேரும் பயங்கரமா மோதிக்கிட்டாங்கன்ற விஷயமானது தெரியும். பிறகு கத்தாரும் சவுதி அரேபியாவும், யோ ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, ரெண்டுமே இஸ்லாமிய நாடுகள் தான், நமக்குள்ள ஒரு ஒற்றுமை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில அமைதியை நிலைநாட்டினார்கள். சண்டையே போடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு பேரும் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் திடீர்னு நேற்று இரவு பார்த்தா யார் தாக்குதல ஆரம்பிச்சாங்கன்னு தெரியல, பாகிஸ்தான் கதையை ஒட்டுமொத்தமாக ஆப்கானிஸ்தான்ல ஆளுகின்ற தாலிபான்கள் சோழியை முடிச்சிட்டாங்க.
அது மட்டும் கிடையாது, பாகிஸ்தானுடைய விமானங்கள், பாகிஸ்தானுடைய பீரங்கிகள், பாகிஸ்தானுடைய ஷெல் குண்டுகள், அப்புறம் துப்பாக்கிகள் என்று ஏகப்பட்ட ஆயுதங்களை தாலிபான்கள் கைப்பற்றியிருக்கின்றார்கள். இன்னொரு கதை என்ன தெரியுமா? பாகிஸ்தான் ராணுவ வீரர்களை உயிருடன் பிடிச்சிருக்கிறாங்க ஆப்கானிஸ்தானுடைய ராணுவ வீரர்கள். அவங்க கிட்ட பேண்ட்டையும் சட்டையும் ஃபுல்லா கேட்டுக்கிட்டாங்க, ஓடுங்கடா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கொத்து கொத்தாக செத்ததும் இல்லாம கும்பல் கும்பலாக அந்த நாட்டுக்கு உயிர் பயத்தினால ஓடி தஞ்சமடைந்திருக்கின்றார்கள். அவங்க உடை இல்லாம ஓடி தப்பிக்கக்கூடிய வீடியோ காட்சிகளை தாலிபான்கள் இணையத்துல வைரலாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாம பாகிஸ்தானிடம் கைப்பற்றின பீரங்கிகள் மற்றும் ஷெல் குண்டுகள் அத்தனையும் காட்சிப்படுத்தியிருக்கின்றார்கள். பாகிஸ்தானுடைய பீரங்கி மேலேயே ஏறிக்கிட்டு காபூல் நகரில் பாகிஸ்தான் ராணுவ வீரர்களுடைய உடையை கழட்டி சுத்திக்கிட்டே வந்திருக்காங்க இந்த தாலிபான்கள். அதனால பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் யாரிடமெல்லாம் அடி வாங்கக்கூடாதோ அவங்ககிட்டலாம் அடி வாங்குறாங்க. இது எதனால நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது, ஒன்று, பாகிஸ்தான் வீரர்களுக்கு வீரம் இல்லை என்றே சொல்லலாம். ரெண்டாவது, போர் செய்வதற்கான ஆர்வம் இல்லை என்று நினைக்கலாம். மூன்றாவது, போதிய பயிற்சி இல்லைன்னு சொல்லிட்டு நினைக்கலாம். ஐந்தாவது, சண்டை போட்டே ஆக வேண்டும் என்ற நிர்பந்தம் வந்து அரசாங்கம் கொடுப்பதனால இருக்கலாம். மொத்தத்துல ஏதோ ஒரு அழுத்தம் காரணமாகத்தான் பாகிஸ்தான் வீரர்கள் ஆப்கானிஸ்தான் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தோல்வியடைந்து ஓடி வந்திருக்கின்றார்கள், உடையெல்லாம் இழந்து. ஸோ தாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் என்பதை தாலிபான்கள் கந்தகார் முழுவதுமே வந்து பாகிஸ்தான் பீரங்கில சுற்றி சுற்றி வெற்றி கொண்டாட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கிடையில மீண்டும் கத்தாரும் சவுதி அரேபியாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து, அடப்பாவீங்களா, ஏன்டா சண்டை போட்டுக்கிட்டீங்க, இனிமே சண்டையே போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இரு நாட்டுக்கும் இடையில அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். நாற்பத்தி எட்டு மணி நேரம் போர் நிறுத்தத்துக்கு ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஷரியத் சட்டத்தின்படி பாகிஸ்தான்ல ஆட்சி நடத்த வேண்டும் அப்படின்னு தெரிக் தாலிபான்கள் வந்து பாகிஸ்தானுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. ஆப்கானிஸ்தான்ல ஷரியத் சட்டத்தின்படி வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி நடக்குது. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டுக்கு அரசு மதமாக இஸ்லாமிய இருந்தாலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எப்படி இருக்கின்றார்களோ அதே போன்று பாகிஸ்தானிலும் இருக்கலாம். அதனால அங்க ஷரியத் சட்டமானது நடைமுறையில இல்லை. ஆனால் ஷரியத் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், முழு இஸ்லாம் நாடாக மாற வேண்டும் என்று தெருக்கி தாலிபான்கள் பாகிஸ்தானுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால எங்க நாட்டு விஷயத்துல நீ எல்லை தாண்டி வந்து டியூஷன் எடுக்க வேண்டாம் என்பது பாகிஸ்தான்காரங்களுடைய எண்ணமா இருக்குது. ஆனால் தெருக்கி தாலிபான்களை ஒழிச்சிடலாம், ஆனால் அந்த ஆப்கானிஸ்தானை ஆளக்கூடிய ஒரிஜினல் தாலிபான்களை வந்து அழிக்கவே முடியாது. ஏன் அழிக்க முடியாது தெரியுமா? இந்த பாகிஸ்தான்காரங்க தான் வந்து அமெரிக்காவுக்கு எதிராக இந்த தாலிபான்களுக்கு போர் பயிற்சி கொடுத்தவனுங்க.
ரெண்டாவது, பாகிஸ்தான் போர் முறை எப்படி இருக்குன்னு தெரியும். மூன்றாவது, பாகிஸ்தான் கிட்ட என்னென்ன ஆயுதங்கள் இருக்குது அப்படின்றதும் அந்த தாலிபான்களுக்கு தெரியும். அமெரிக்காவுக்கு எதிராக தாலிபான்களை கூர்த்திட்டு இருக்கின்ற போது பாகிஸ்தான் பற்றியான முழு விவரத்தையும் தாலிபான் கிட்ட மொத்தமா ஒப்பிச்சிட்டாங்க. அதனால பாகிஸ்தானுடைய உள்நாட்டு விவரங்களும் ராணுவ வீரர்களுடைய வீக்னஸும் தாலிபான்கள் தெரிஞ்சு வச்சதுனால்தான் ஒவ்வொரு முறையும் தாலிபான்கள் பாகிஸ்தானை ஓட விட்டு அடிக்கிறாங்க. சில பேர்லாம் சொல்லுவாங்க, தாலிபான்களுக்கு எதிராகவும் அவங்க கொரில்லா போர் முறைகளுக்கு எதிராகவும் ரஷ்யா வெற்றி பெறல, அமெரிக்கா வெற்றி பெறல, ஆப்டால் பாகிஸ்தான் தானா வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்ன மாதிரி தான் பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் பல பேரை கொன்று இருக்கிறது தாலிபான். புறமுதுகிட்டு ஓடி இருக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து சட்டையும் பேண்டையும் கழட்டிக்கிட்டு அனுப்பி வச்சிருக்காங்க. அதை அவங்க ஊர்ல ஊர்வலமா எடுத்து சென்று வெற்றி கொண்டாட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் தாலிபான்கள். இது ஒரும் இருக்க, நம்ம ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, மோடி எங்களுடைய நல்ல நண்பருங்க, எங்களுடைய சிறந்த நம்பிக்கைக்குள்ள ஒரு நாடு எதுன்னு கேட்டீங்கன்னா இந்தியா தானுங்க. மோடியை பொறுத்த வரைக்கும் எங்ககிட்ட உறுதியளித்திருக்கிறாருங்க, ரஷ்யா கிட்ட என்ன வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முறையற்ற போர் முறையை ரஷ்யா பின்பற்றுகிறது. ஏராளமான மனித உயிர்கள் உக்ரைன்ல போயிட்டு இருக்குது. பாருங்க, மூவாயிரம் ஆண்டுகள் நடந்த போரையே நாங்க காசாவில் நிறுத்தியிருக்கிறோம். ஆனால் மூன்று வருடங்களாக தான் நடக்குது உக்ரைன் போர். இதை நாங்க நிறுத்த மாட்டோமா? அதனால உண்மை என்ன, இந்தியா எப்படி எங்களுக்கு உதவணும் அப்படின்னு என்னுடைய அருமை நண்பர் மோடி கிட்ட சொன்ன, நாங்க ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்கல அப்படின்னு உறுதியளித்திருக்கின்றார். சொன்னபடியே இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்கல அப்படின்னு ட்ரம்ப் சொல்றாருங்க. ஆனா இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்கலையே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியா ரஷ்யா கிட்ட வந்து எண்ணெய் வாங்குது. ஆனால் ஆகஸ்ட் மாசம் வாங்கினதை விட செப்டம்பர் மாசமானது இந்தியா எண்ணெயை குறைவாக தான் வாங்கியிருக்குது. எத்தனை சதவீதம் குறைவாக வாங்கியிருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பதினான்கு சதவீதம் எண்ணெயை குறைவாக தான் வாங்கியிருக்கிறது. இது ஐரோப்பா ஆய்வு மையமானது ரஷ்யா இடத்திலிருந்து எந்தெந்த நாடுகள்லாம் எண்ணெயை அதிகமாக வாங்குறாங்க என்ற பட்டியல் போடுகின்ற போது இன்னும் கூட சீனா முதலிடத்துல தான் இருக்குது ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குறது. இந்தியா ரெண்டாவது இடத்துல இருக்கிறது. ஆனால் கடந்த காலங்கள்ல நாம முப்பத்தி ஆறாயிரம் டாலர் மதிப்பில் வந்து எண்ணெய் வாங்கிக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் அளவுக்கு தான் நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்கிட்டு இருக்கிறோம். ஆனாலும் ஒரு நாளைக்கு நாம பதினாறு லட்சம் பீப்பா எண்ணெய்கள் கொள்முதல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த பதினாறு லட்சத்தை நாம விட்டு குறைஞ்சிட்டோம்னு வச்சுங்களேன், அப்புறம் இந்தியாவில் எண்ணெய் தட்டுப்பாடு ஏற்படும். அந்த அளவுக்கு வாகனங்கள் பெருக்கமும் இருக்குது, மக்கள் தொகையும் இருக்குது. ஆனால் ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்கத்தை நம்ம குறைச்சாலும் பிற நாடுகள் இடத்துல நாம எண்ணெயை அதிகமாக வாங்கி பதினாறு லட்சம் பீப்பாயை மீண்டும் மீண்டும் கொள்முதல் பண்ணிட்டே இருக்கோம் டெய்லி. ட்ரம்ப் தான் சொல்லிட்டாரு, எங்க மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் எண்ணெய் வாங்குறத கைவிட போறாருன்னு இந்த நம்பிக்கை ஏற்பட்டு விட்ட பிறகு இந்தியா மீது விதிக்கப்பட்டிருக்கின்ற வரியை குறைச்சிடலாம் இல்லையா? ரஷ்யா கிட்ட நீ எண்ணெய் வாங்குறதுனால தான் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுகின்ற பொருள் வந்து இருபத்தஞ்சு சதவீத வரி போட்டேன். ஆனா தொடர்ந்து வாங்கினதுனால அபராதமாக ஒரு இருபத்தஞ்சு சதவீத வரி போட்டேன். ஒரு நட்பு நாட்டுக்கு ஐம்பது சதவீத வரி தாங்குமா? தாங்காது. இப்போ மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் எண்ணெய் வாங்க மாட்டேன்னு உத்தரவாதம் அளித்திருக்கின்றார், நம்பிக்கை இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு இல்லையா ட்ரம்ப். அப்ப என்ன பண்ணணும்? வரியை அதிரடியா குறைச்சணும் இல்ல, குறைப்பாருங்களா? இப்போ ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் நாம குறைச்சிருக்கிறோம் வாங்குறத. ஏன் குறைச்சோம் என்பதற்கு வேற ஒரு காரணமும் இருக்குது. உக்ரைனானது பாத்தீங்கன்னா ரஷ்யாவுடைய பல பகுதியில எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மீது தாக்குதல் தொடுத்தாங்க. அதே மாதிரி எண்ணெய் எடுக்கின்ற அந்த கிணறுகள் மீதும் தாக்குதல் தொடுத்தாங்க. அதனால எண்ணெய் உற்பத்தி மற்றும் சுத்திகரிப்பு ரஷ்யாவில் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியது. அதனால ரஷ்யாவே வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் ஏற்றுமதிக்கு தடை விதித்தது, உள்ளூர் தேவையை அடிப்படையாக கொண்டு. அதனால இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மாற்று நாட்டை நோக்கி போக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தது. அதனால மத்திய கிழக்காசிய பகுதியில் நம்முடைய எண்ணெய் தேவைகளை வந்து பாத்தீங்கன்னா பூர்த்தி செய்து கொள்கின்றோம். ரஷ்யா கிட்ட வாங்கல ஓகே, ஆனா அதுக்காக நாம அமெரிக்கா கிட்ட போய் எண்ணெய் வாங்குறோம்னு அர்த்தம் கிடையாது. அதே மாதிரி ரஷ்யா கிட்ட எண்ணெய் நாம குறைக்கிறதுக்கு காரணமே வந்து ரஷ்யா தான். ஏற்றுமதிக்கு அது தடை விதித்திருப்பதனால அங்க நம்மளால வாங்க முடியல. ஆனாலும் ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம எண்ணெய் வாங்குறது இருபது சதவீதம் குறைஞ்சிருக்கிறது. ஆனா அடுத்து வருகின்ற மாதங்கள்ல ரஷ்யா இடத்துல எண்ணெய் வாங்குவது அதிகரிக்குமா? ஏன்னா கடந்த கால விலையை விட இருபது சதவீதம் கம்மியா விலையில குரூடாயில் தரேன் அப்படின்னு ரஷ்யா இப்போது இந்தியாவுக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறதா. இந்தியாவுடைய கொள்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்கே எண்ணெய் விலை குறைவா இருக்குதோ அந்த இடத்துல எங்களுடைய எண்ணெய் தேவையை பூர்த்தி செய்து கொள்வோம். அது நட்பு நாடு எதிரி நாடு எல்லாம் கிடையாது. எங்களுடைய எண்ணெய் தேவையும் எண்ணெய் பாதுகாப்பும் உறுதி செய்ய வேண்டும் என்றால் லாபகரமாக எங்கே விலை இருக்குதோ அங்கதான் வாங்குவேன்னு சொல்லிட்டாங்க. அதனால எண்ணெய் தேவை விஷயத்துல மீண்டும் ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குவதற்கான அதிக சாத்தியக்கூறுகள் இருக்குது. இப்போதைக்கு எண்ணெய் வாங்குறது குறைஞ்சிருக்குது. ஐரோப்பிய ஆய்வு மையமானது அதை உறுதிப்படுத்தியிருக்குது. இந்த தரவுகள் அடிப்படையில ட்ரம்ப் ஐம்பது சதவீத வரியை குறைப்பாரா? குறைக்க மாட்டாரு. இன்னொரு மிரட்டலையும் விட்டுருக்காரு நம்ம ட்ரம்ப். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பிரிக்ஸ் நாடுகள் இருக்குல்ல, அந்த நாடுகளுக்கு ட்ரம்ப் மிரட்டல் விட்டாராம். இந்த பார், டாலருக்கு எதிராக நீங்க ஒரு புதிய நாணயத்தை பயன்படுத்த போறீங்க, அப்படி இல்லையா பிரிக்ஸ் கூட்டமைப்பு இருக்கக்கூடிய நாடுகள் அத்தனையும் வந்து சொந்த நாணயத்துல வந்து பாத்தீங்கன்னா வியாபாரம் பார்க்க போறதா சொல்லியிருக்கீங்க. அப்படி இல்லையா தங்கத்தை அடிப்படையாக வைத்து வியாபாரம் பார்க்க போறதா சொல்லியிருக்கீங்க. நான் இன்னைக்கு சொல்றேன், தவார் பிரிக்ஸ் கூட்டமைப்புல யாருன்னா போய் இணைஞ்சீங்கன்னு வச்சுங்களேன், உங்க மீது வரி தாறுமாறா போடுவேன். அதுக்கப்புறம் அமெரிக்கா சந்தையானது உங்களுக்கு கிடைக்காது. எத்தனை நாளும் அமெரிக்கா மூலமாக லாபம் அடைந்தது உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. பாத்துங்க, பிரிக்ஸ் கூட்டமைப்பில் போய் இணையாதீங்க, ஆபத்தை விலை கொடுத்து வாங்காதீங்க அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மிரட்டினாராம். அதனால தான் இன்னைக்கு உலக அளவுல டாலர் மதிப்பானது விழாம வலிமையான நாணயமாக இன்னைக்கும் புழக்கத்தில் இருக்குதான், வர்த்தகத்துக்கு பயன்படுத்துகின்றார்களாம். இதுவே ஜோ பைடனோ அப்படி இல்ல கமலா ஹாரிஸோ வந்து அமெரிக்காவோட ஜனாதிபதிகளாக இந்நேரம் வந்திருந்தாங்கன்னா இந்நேரம் அமெரிக்கா டாலரானது குப்பையில போயிருக்கும். அதை ஈடு செய்யும் விதமாக சைனாவுடைய நாணயமானது எழுந்திருக்கும். அப்படி இல்லைன்னா பிரிக்ஸ் வந்து ஆனது ஒரு புதிய நாணயத்தை உருவாக்கியிருக்கும். இதெல்லாம் நான் தடுத்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இதெல்லாம் எப்ப பேசியிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது அர்ஜென்டினாவினுடைய அதிபரை வந்து டொனால்டு ட்ரம்ப்பும் எஃபிஐயினுடைய நிர்வாக இயக்குநருமாய் இருக்கக்கூடிய காஸ் பட்டேல் அவர்களும் போய் சந்திக்கிறாங்க. அப்படி அர்ஜென்டினா அதிபரை பொறுத்த வரைக்கும் பிரிக்ஸ்ல சேரலாம்னு இருந்திருப்பார் போல இருக்குது. நீங்க பிரிக்ஸ்ல சேர்ந்துடாதீங்க, கெட்டு போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு உலகளாவிய குற்றத்தடுப்பு நடைமுறை என்ன பண்ணலாம், தீவிரவாதத்துக்கு எதிராக என்ன பண்ணலாம் அப்படின்னு ஆலோசனைக்கு பிறகு அர்ஜென்டினா அதிபரும் கூட வச்சுக்கிட்டு பிரிக்ஸ் நாடுகள் வந்து பெரிய வலிமைமிக்க நாடுகளாக மாறவும் கூடாது, அடுத்தடுத்த நாடுகள் இணையவும் கூடாது, அதெல்லாம் இணைஞ்சா அமெரிக்காவோட டாலருக்கு என்ன பிரச்சனை என்பதெல்லாம் அந்த அர்ஜென்டினா அதிபரை உட்கார வச்சுக்கிட்டு மீடியாவில் பேசியிருக்காரு ட்ரம்ப். ஸோ பிரிக்ஸ் நாடுகள் கூட்டமைப்பில் எந்தெந்த நாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இணைய காத்திருந்தது, ட்ரம்ப் மிரட்டலுக்கு பிறகு அந்த எந்த நாடெல்லாம் விலகி போச்சு என்ற விவரத்தை ட்ரம்ப் சொல்லவே இல்லைங்க. ஸோ மொத்தத்தில் இந்தியாவை ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குற நிலையிலிருந்து ட்ரம்ப் மாற்றி அமைச்சிருக்கின்றாராம். எண்ணெய் வாங்காதன்னு சொன்னாங்களாம், இந்தியா எண்ணெய் வாங்கலையாம். இதே மாதிரி சீனாவையும் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வாங்க வேண்டாம் என்ற நிலைக்கு கொண்டு வரணும், அதுதான் என்னுடைய இலக்கு. நாங்கள் உக்ரைன் போற நாங்கள் நிறுத்துறோமா இல்லையா பாருங்க, எண்ணெய் வாங்குறதை தடுத்துட்டு அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்தியா எண்ணெய் வாங்கலைன்னு ட்ரம்ப்புக்கு தெரியுது. வரியை குறைப்பாரா இல்லை என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.